வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். இன்னைக்கு Mangadu Timesல நாம் திருப்பதி திருமலையான் கோயிலை பற்றிய ஒரு விசித்திரமான ஒரு விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் திருமலை திருமலையான் கோவிலை அடைவதற்கு நமக்கு பல்வேறு பாதைகள் இருப்பது நமக்கு தெரியும். ஒன்று நாம் படி வழியாக ஏறி செல்வது, மற்றொன்று சாலை மார்க்கமாக வாகனத்தில் செல்வது. இந்த இரண்டை பற்றி நாம் நமக்கு நன்றாக தெரியும். அதுபோன்று திருமலையான் திருமலை வெங்கடமுடையானை தரிசிக்க இரண்டு மலைப்பாதைகள் உள்ளது. ஒன்று அலிப்பிரி, மற்றொன்று ஸ்ரீவாரிமெட்டு. இந்த இரண்டு வழிகள் நமக்கு இருப்பது நமக்கு நன்றாக தெரியும். அலிப்பிரி மெட்டு மூ மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படிக்கட்டுகளை கொண்டது மற்றும் ஸ்ரீவாரிமெட்டு இரண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு படிக்கட்டுகளை கொண்டது. இதில் ஸ்ரீவாரிமெட்டு திருப்பதி நகரப்பகுதியிலிருந்து ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கு மிருகக்காட்சி சாலை போன்றவை அமைந்திருக்கிறது. மற்றும் ஸ்ரீனிவாச மங்காபுரம் என்ற ஒரு பழங்காலத்து கோயில் இருக்கிறது. அதன் அருகில் இந்த ஸ்ரீவாரிமெட்டு என்ற மலைப்பாதை இருக்கிறது. மற்றொன்று மற்றொரு மலைப்பாதை அலிப்பிரி. இது எங்கு இருக்கிறது என்றால் திருப்பதி ஏழுமலையான், அதாவது திருப்பதி ஏழுமலையான் நகரப்பகுதி வழியாக திருமலை ஏறும் பொழுது இந்த அலிப்பிரி மலைப்பகுதி வருகிறது. இது மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படிக்கட்டுகள். பொதுவாக திருப்பதி மலை ஏறுவதற்கு பெரும்பாலும் இந்த அலிப்பிரி மெட்டு மலைப்பாதையே பெரிதும் பக்தர்கள் உபயோகப்படுத்துவார்கள். நாம் இந்த அலிப்பிரி என்ற பெயர் வருவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று மற்றும் எண்பத்தி நான்காம் ஆண்டுகளில் சந்திரகிரி மலைப்பகுதியை ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் தரப்பினர் தாக்கினர். நமக்கே நன்றாக தெரியும், திருப்பதி திருமலையான் ஆலயம் சந்திரகிரி மலைத்தொடரில் அமைந்துள்ளது. இந்த படத்தில் காண்பிக்கப்படும் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் தரப்பினர் அந்த சந்திரகிரி மலைக்கோட்டையை தகர்த்துவிட்டு படிப்படியாக அங்கிருக்கும் அந்த மலைத்தொடரில் இருக்கும் பல்வேறு ஆலயங்களை தகர்த்துவிட்டு திருமலை நோக்கி விரைந்து வந்தனர். அப்பொழுது ஒரு அதிசய சம்பவம் நிகழ்ந்தது. அது என்ன என்று தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் தரப்பினர் திருமலையை நோக்கி வருவதை அறிந்த அங்கிருக்கும் பட்டாச்சாரியர்கள் உடனடியாக திருமலையானை நோக்கி ஒரு வேள்வி செய்து திருமலையானை நன்கு பூஜை செய்து மீண்டும் மலைப்பாதையிலிருந்து இறங்க தீர்மானித்தனர். அப்பொழுது ஒரு சில அதிசயம் நடந்தது. அவர்கள் திருமலையை திருமலை மலைப்பாதை வழியாக இறங்கும் பொழுது ஒரு அந்தண சிறுவனும் அவர்களை பின்தொடர்ந்தான். அதன் பின்பு என்ன நடந்தது என்பதை பற்றி தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். பூஜை முடித்த பட்டாச்சாரியார்கள் பொதுமக்களுடன் திருமலையிலிருந்து கீழே இறங்க ஆரம்பித்தனர். எப்படியாவது அந்த ஹைதர் அலி தரப்பினரை திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்ற முடிவோடு அவர்கள் திருமலையானை வணங்கிவிட்டு பொதுமக்களுடன் பட்டாச்சாரிய பெருமக்கள் கீழே இறங்க ஆரம்பித்தனர். அவர்களுடன் அந்த அந்தண சிறுவனும் பின்தொடர்ந்தான். ஹைதர் அலி தரப்பினர் எதிர் திசையில் வந்து நிற்க அந்த அந்தண சிறுவன் முன்னதாக சென்று அந்த ஹைதர் அலி தரப்பினரிடம், இந்த மலைப்பாதையில் நீங்கள் ஏற வேண்டாம், இது ஒரு வராக கஷேத்திரம் என்று சொல்ல ஆரம்பித்தான். வராகம் என்றால் என்ன என்று ஹைதர் அலி கேட்க, திடீரென எங்கிருந்தோ நூற்றுக்கணக்கான காட்டுப்பன்றிகள் அந்த ஹைதர் அலி தரப்படையினரை நோக்கி வர ஆரம்பித்தது. காட்டுப்பன்றிகள் திடீரென வருவதை பார்த்த ஹைதர் அலி படையினர் அங்கிருந்து தப்பி நாலாபுறமும் தப்பி சிதறி ஓடினர். எனவே இந்த ஹைதர் அலியை ஹைதர் அலியை திருப்பி அனுப்பிய காரணத்தால் அலிபிரி, பிரி என்றால் திருப்பி அனுப்புதல், அதாவது ஹைதர் அலியை திருப்பி அனுப்பிய இந்த மலை அடிவார பகுதியை நாம் அலிபிரி என்ற பெயர் காரணத்துடன் அழைக்க அழைக்கிறோம். பாருங்கள், இந்த திருமலையா திருமலையானின் திருவிளையாடல் அந்த அந்தண சிறுவன் வடிவத்தில் வந்து இந்த வராக கஷேத்திரத்தை மீட்டு கொடுத்தார். எனவே ஒவ்வொரு முறையும் நாம் திருமலை திருமலையானை தரிசிப்பதற்கு முன்பாக அங்கு ஒரு வராக பெருமாள் இருக்கும். அவரை தரிசித்து விட்ட பிறகுதான் நாம் திருமலையானையே தரிசிக்க வேண்டும். பலர் அந்த வராகமூர்த்தியை தரிசிக்க தவற விட்டு தவற விட்டு விடுகிறார்கள். எனவே இந்த வராக கஷேத்திரத்தில் திருமலையான் நடத்திய திருவிளையாடல் அலிபிரி என்ற பெயர் காரணம் வருவதற்குரிய காரணமாக அமைந்துள்ளது. எனவே தொடர்ந்து இந்த மாங்காடு டைம்ஸில் இது போன்ற பல்வேறு விதமான பயனுள்ள ஆன்மீக சம்பந்தமான வீடியோக்கள் வரும். தொடர்ந்து இந்த Mangadu Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நமஸ்காரம்.